வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இந்திய அரசியலமைப்பு அதாவது இந்தியன் பாலிட்டியில் அடிக்கடி எக்ஸாம்ஸில் கேட்கக்கூடிய டாப்பிக்கான ஷெடியூல்ஸ் அதாவது அட்டவணையை பற்றி தான் இந்த வீடியோவில் ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். மொத்தமாகவே 12 ஷெடியூல் தான் இருக்குது, 12 அட்டவணை தான் இருக்குது. இதை எப்படி நம்ம எளிமையாக படிக்கலாம், ஷார்ட்கட்டோடு எப்படி இதை ஞாபகம் வச்சுக்கலான்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், மொத்தமே 12 ஷெடியூல் இருக்குது. மொத்தமாக 12 ஷெடியூல் இருக்குது. இன்றைக்கி நம்ம இதை ஷார்ட் அண்ட் கிறிஸ்பாக பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பாருங்கள், மொத்தமே 12 ஷெடியூல் இருக்குது. அதில் ஃபஸ்ட்டு ஷெடியூல் முதல் அட்டவணை எதை பற்றி சொல்லுதுன்னா மாநிலங்களின் பெயர்கள் மற்றும் அவற்றின் பிராந்திய அதிகார வரம்பு. அதாவது வந்து இந்திய ஒன்றியத்தோட பெயரும் அதோட அதிகார வரம்பை பற்றி சொல்கிறது ஃபஸ்ட் ஆர்டிகல், ஃபஸ்ட்டு அட்டவணை, ஃபஸ்ட்டு ஷெடியூல். அது மட்டும் இல்லாமல் யூனியன் பிரதேசங்களோட பெயர்களை பற்றியும் சொல்கிறது முதல் அட்டவணை. அப்போது ஃபஸ்ட் அட்டவணை எதுனா இந்தியாவில் இருக்கிற இந்திய ஒன்றியத்தை பற்றியும் இந்தியாவில் இருக்கிற மாநிலத்தோட பெயர்களை பற்றியும் குறிப்பிடுறது முதல் அட்டவணை. அது கூடவே யூனியன் டெரிட்டரி அதாவது யூனியன் பிரதேசத்தோட பெயர்களை பற்றி குறிப்பிடுறது முதல் அட்டவணை. அப்போ ஃபஸ்ட் அட்டவணை எதை வச்சு வருதுன்னு பார்த்தோன்னா பெயர்கள் அதாவது நேம்ஸை வச்சு தான் ஃபஸ்ட் அட்டவணை வருது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. முதல் அட்டவணை பெயர்களை சார்ந்து, அதாவது இந்திய ஒன்றியத்தோட பெயர்கள், இந்திய மாநிலத்தோட பெயர்கள், யூனியன் பிரதேசத்தோட பெயர்கள் மூணுத்தை பற்றி வர ஷெடியூல் எதுன்னு பார்த்தோன்னா அட்டவணை எதுன்னு பார்த்தோன்னா முதல் அட்டவணை. நம்ம பேர் தான் ஃபஸ்ட்டு. நம்ம ஒரு பேப்பர் கொடுத்தாலும் ஃபஸ்ட்டு என்ன எழுதுவோம்னா நம்ம பேரை தான் எழுதி பார்ப்போம். அதே மாதிரி தான் இந்திய கான்ஸ்டியூஷனில் ஷெடியூலில் ஃபஸ்ட்டாக வர்றது எதுன்னு பார்த்தோன்னா இந்திய ஒன்றியத்தோட பெயரும் மாநிலத்தோட பெயரும் யூனியன் பிரதேசத்தோட பெயரை பற்றியும் வர்றது முதல் அட்டவணை. ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டுக்கு பெயர், ஃபஸ்ட்டு என்னன்னா பெயர், முதல் அட்டவணை பெயர் சார்ந்து இந்திய ஒன்றியம், இந்திய மாநிலம், யூனியன் பிரதேசத்தோட பெயர்களை பற்றி சொல்கிறது முதல் அட்டவணை. அடுத்ததாக ரெண்டாவது அட்டவணை பார்ப்போம். ரெண்டாவது அட்டவணை எதை பற்றி சொல்றதுன்னா ஊதியங்கள், சம்பளம், அதாவது ஊதியங்கள். இப்போது பிரசிடென்ட் யார் யாரோட ஊதியம்னு இதில் கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்திய ஜனாதிபதி அதாவது பிரசிடென்ட்டோட சம்பளம், மாநில ஆளுநர்கள் சம்பளம், மக்களவை சபாநாயகர் மற்றும் துணை சபாநாயகரோட சம்பளம் மூணாவது, நாலாவது ராஜ்யசபா தலைவர் மற்றும் துணைத் தலைவரோட சம்பளம், அஞ்சாவது மாநிலங்களவையின் சபாநாயகர், ஆறாவதா சட்டப்பேரவையின் தலைவர் மற்றும் துணைத் தலைவர், மாநிலங்கள் கவுன்சில். அப்போது ரெண்டாவது எதை சொல்கிறாங்கன்னு பார்த்தோன்னா முதல் அட்டவணையில் பெயர்களை பற்றி சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது அட்டவணையில் ஊதியங்கள், இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ரெண்டாவது அட்டவணை எதை பற்றினா ஊதியங்களை சார்ந்த விஷயங்கள் வந்தால் அது ரெண்டாவது அட்டவணை. பெயர்கள் சார்ந்து வந்தால் அது முதல் அட்டவணை. அடுத்ததாக ஊதியம் சார்ந்து வந்தால் அதாவது சம்பளத்தை சார்ந்து வந்தால் அது ரெண்டாவது அட்டவணை. அடுத்ததாக பாருங்கள் மூன்றாவது அட்டவணை. மூன்றாவது அட்டவணை எதை சார்ந்துனா இதற்கான உறுதிமொழிகள், அதாவது யாராவது பதவி ஏற்கிறாங்கன்னா இப்போ அமைச்சராகட்டும் குடியரசுத் தலைவராகட்டும் யார் வேணாலும் பதவி ஏற்கிறாங்கன்னா அப்போ ஒரு உறுதிமொழி ஏற்பாங்க. அப்போது அதை பற்றி சொல்கிற அட்டவணை எதுனா மூணாவது அட்டவணை. ஃபர்ஸ்ட் அட்டவணை பெயர்களை சார்ந்து வரும், ரெண்டாவது அட்டவணை சம்பளம் சார்ந்து வரும், மூன்றாவது அட்டவணை உறுதிமொழி. அதாவது பெரிய பெரிய போஸ்டிங்க்கு போகிறவங்க எம்எல்ஏ எம்பி யாராக இருந்தாலும் உறுதிமொழி ஏற்றுப்பாங்க. அந்த உறுதிமொழியை பற்றி சொல்கிறது தான் மூன்றாவது அட்டவணை. பாருங்கள், மத்திய அமைச்சர்கள், நாடாளுமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அடுத்ததாக இந்திய உச்சநீதிமன்ற நீதிபதிகள், தலைமை கணக்கு தணிக்கையாளர், மாநில அமைச்சர்கள், மாநில சட்டமன்ற தேர்தலுக்கான வேட்பாளர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், உயர்நீதிமன்ற நீதிபதிகள் மற்றும் யூனியன் பிரதேசங்களுக்கும் சேர்த்து. ஓகேங்களா? அப்போது ஃபர்ஸ்ட் அட்டவணையில் எதை பற்றி சொல்லியிருக்காங்கன்னா இந்திய ஒன்றியத்தோட பெயரும் மாநிலங்களோட பெயரும் யூனியன் பிரதேசத்தோட பெயரை பற்றியும் சொன்னால் முதல் அட்டவணை. ரெண்டாவது அட்டவணை அவங்க வாங்குற சம்பளத்தை பற்றி சொன்னால் ரெண்டாவது அட்டவணை. மூணாவது அட்டவணை அவங்க ஏற்கும்போது, பதவி ஏற்கும்போது சொல்கிற உறுதிமொழியை பற்றி சொல்கிற அட்டவணை எதுனா மூணாவது அட்டவணை. நீங்கள் மொத்த டீட்டெயில்ஸும் இதில் யார் யாருங்களாம் படிக்க தேவையில்ல, ஜஸ்ட் என்னென்னு நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதை சார்ந்து மட்டும்தான் கேள்விகள் இடம்பெறும். அடுத்து பாருங்கள், நான்காவது அட்டவணை. நான்காவது அட்டவணை எதுனா மாநிலங்களவையில் இடங்களை ஒதுக்கீடு செய்தல். ராஜ்யசபா சீட் இருக்குங்களா, ராஜ்யசபா சீட் அலோகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது ஃபஸ்ட்டு அட்டவணை பெயர்களை பற்றி சொல்லும், ரெண்டாவது அட்டவணை, ஃபஸ்ட்டு அட்டவணை பெயர்களை பற்றி சொல்லும், ரெண்டாவது அட்டவணை ஊதியங்களை பற்றி சொல்லும், மூணாவது அட்டவணை உறுதிமொழியை பற்றி சொல்லும், நாலாவது அட்டவணை மாநிலங்களவை அதாவது ராஜ்யசபா சீட்டோட அலோகேஷனை பற்றி சொல்லும். நாலு அட்டவணை ஞாபகம் இருக்குங்களா? திரும்ப ஒரு டைம் ரிவைஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு இந்திய ஒன்றியத்தோட பெயர், மாநிலத்தோட பெயர், அதுக்கப்புறமா யூனியன் பிரதேசத்தோட பெயர் வந்தால் முதல் அட்டவணை. ரெண்டாவது அட்டவணை பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்களுக்கான ஊதியங்கள், அடுத்ததாக சம்பளம் ரெண்டாவது. மூணாவது பார்த்தோன்னா பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்க உறுதிமொழி ஏற்றுப்பாங்கல்ல, அந்த உறுதிமொழி ஓத் அண்ட் அஃபர்மேஷன் சொல்லுவாங்க, அது மூணாவது. நாலாவது ராஜ்யசபா சீட் அலோகேஷன், ராஜ்யசபா மாநிலங்களவை இடங்களை ஒதுக்கீடு செய்தல். மொத்தமாக இப்போ நாலு பார்த்துருக்குறோம். நாலு கிளாரிட்டியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்ததாக பார்ப்போம் அஞ்சாவது அட்டவணை. ஐந்தாவது அட்டவணை பட்டியலிடப்பட்ட பகுதிகள் மற்றும் பழங்குடியினரின் நிர்வாகம் மற்றும் கட்டுப்பாடு தொடர்பான விதிகள். பாருங்க, பட்டியலிட்ட பகுதிகள், குறிப்பிட்ட பகுதிகளில் வசிக்கிற பழங்குடியினரோட நிர்வாகத்தை சார்ந்த விஷயங்கள் வந்தால் அது ஐந்தாவது அட்டவணை. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பட்டியலிட்ட பகுதிகள் மற்றும் பழங்குடியினரின் நிர்வாகம், பழங்குடியினரோட நிர்வாகம் எத்தனாவது அட்டவணை? ஐந்தாவது அட்டவணை. பட்டியலிடப்பட்ட பகுதிகள், பழங்குடியினரோட நிர்வாகம் ஐந்தாவது அட்டவணை. ஐந்து அட்டவணை சொல்லாங்களா? ஃபஸ்ட்டு இந்த அட்டவணை எடுத்துக்கிட்டோன்னா 12 அட்டவணை இருக்குது. முதல் அட்டவணை இந்திய ஒன்றியம், மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்தோட பெயர்கள். ரெண்டாவது பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்களுக்கான சம்பளங்கள், ஊதியங்களை பற்றி சொல்கிறது ரெண்டாவது அட்டவணை. மூணாவது அட்டவணை அவங்க பதவியேற்கும் போது எடுக்கிற உறுதிமொழி பற்றி சொல்கிறது மூணாவது அட்டவணை. நாலாவது அட்டவணை ராஜ்யசபா சீட், மாநிலங்களவை சீட்டு ஒதுக்கீட்டை பற்றி சொல்கிறது நாலாவது அட்டவணை. ஐந்தாவது அட்டவணை பழங்குடியின நிர்வாகம், ஒரு குறிப்பிட்ட பட்டியலிடப்பட்ட பகுதிகளோட பழங்குடியினரோட நிர்வாகத்தை பற்றி சொன்னால் ஐந்தாவது அட்டவணை. இதுதான் ஐந்து அட்டவணை. மிச்ச 7 அட்டவணை அப்படியே பார்ப்போம். ஆறாவது அட்டவணை பாருங்கள், அசாம், மேகாலயா, திரிபுரா மற்றும் மிசோரம். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா அசாமுக்கு ஏ, மேகாலயாக்கு எம், திரிபுராக்கு டி, இன்னொரு மிசோரம்க்கு எம். அப்போ பாருங்கள், ஏஎம்டிஎம், ஏஎம்டிஎம் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏனா அசாம், எம்னா மேகாலயா, டீனா திரிபுரா, இன்னொரு எம்னா மிசோரம். இந்த 4 இடம். இதுக்கு முன்னாடி பார்த்தோன்னா மொத்த பழங்குடியினத்தோட நிர்வாகத்தை பற்றி வந்துச்சு. இதில் என்ன சொல்ல வராங்கன்னா இந்த 4 மாநிலங்கள், அதாவது அசாம், அடுத்ததாக மேகாலயா, திரிபுரா, மிசோரம், இந்த 4 மாநிலத்தில் உள்ள பழங்குடியினர் பகுதிகளோட நிர்வாகத்தை பற்றி சொன்னால் அது ஆறாவது அட்டவணை. ஏஎம்டிஎம், அசாம், மேகாலயா, திரிபுரா, மிசோரம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 6 அட்டவணை. அடுத்ததாக ஏழாவது அட்டவணை. ஏழாவது அட்டவணை எடுத்துட்டோன்னா நீங்கள் ஈஸியாக என்ன ஞாபகம் வச்சுக்கலாம்னா லிஸ்ட். ஏழாவது அட்டவணை என்னென்னா ஏழாவது அட்டவணை லிஸ்ட்டு, ஸ்டேட் லிஸ்ட்டு, மாநில பட்டியல், மத்திய பட்டியல், யூனியன் பட்டியல்னு படிச்சிருக்கிறோம்ல. யூனியன் பட்டியலில் 98, யூனியன்னா இங்கே இந்திய ஒன்றியத்தை குறிக்கும். அடுத்ததாக மாநில பட்டியல், அடுத்ததாக கன்கரண்ட் லிஸ்ட், அதாவது பொது பட்டியல். இந்த 3 பட்டியலை பற்றி சொன்னால் ஏழாவது அட்டவணை. அப்போது முதல் அட்டவணை எதை, அப்போ ஏழாவது அட்டவணை எதை சொல்லுதுன்னா லிஸ்ட்டுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏழாவது லிஸ்ட். ஃபஸ்ட்டு அட்டவணை இந்திய ஒன்றியத்தோட பெயரை பற்றியும் மாநில இந்தியா ஒன்றியத்தோட பெயரும் மாநிலங்களோட பெயரும் யூனியன் பிரதேசத்தோட பெயரும் சொன்னால் முதல் அட்டவணை. அடுத்ததாக பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்களுக்கான சம்பளத்தை பற்றி சொன்னால் ரெண்டாவது அட்டவணை. மூணாவது அந்த பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்க உறுதிமொழி பதவி ஏற்கும் போது செய்கிற உறுதிமொழியை பற்றி பேசுகிறது மூணாவது அட்டவணை. நாலாவது அட்டவணை ராஜ்யசபா சீட்டு ஒதுக்கீடை பற்றி பேசுறது நாலாவது அட்டவணை. ஐந்தாவது அட்டவணைனா குறிப்பிடப்பட்ட பகுதிகளில் இருக்கிற பழங்குடியினரோட நிர்வாகத்தை பற்றி பேசுறது ஐந்தாவது அட்டவணை. ஆறாவது அட்டவணை பழங்குடியினரோட நிர்வாகம் தான். ஆனால் எந்தெந்த மாநிலத்துதுன்னு பார்த்தோன்னா AMTM, Assam, Meghalaya, Tripura, Mizoram, இந்த 4 மாநிலத்தில் இருக்கிற பழங்குடியினரோட நிர்வாகத்தை பற்றி பேசினா அது ஆறாவது அட்டவணை. ஏழாவது அட்டவணை பார்த்தோன்னா லிஸ்ட், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியல், இந்த 3 பட்டியலை பற்றி ஸ்டேட் லிஸ்ட், சென்ட்ரல் லிஸ்ட், அடுத்ததாக கன்கரண்ட் லிஸ்ட், இந்த 3 லிஸ்ட்டை பற்றி பேசணும்னா அது ஏழாவது அட்டவணை. இப்போ 7 அட்டவணையை கிளியராக பார்த்துட்டோம். எட்டாவது அட்டவணை பார்ப்போம். எட்டாவது அட்டவணையும் ஈஸி. எட்டாவது அட்டவணை என்னென்னா லாங்குவேஜ். அப்போ ஏழாவது அட்டவணை லிஸ்ட்டுன்னு பார்த்தோம். எட்டாவது அட்டவணை என்னன்னு பார்த்தோன்னா லாங்குவேஜ், அதாவது மொழிகள் சார்ந்து வந்தால் அது எட்டாவது. எட்டாவது அட்டவணை என்னென்னா எட்டாவது அட்டவணை மொழிகள் சார்ந்த அட்டவணை. மொத்தமாக 16 மொழிகள் தான் இருந்துச்சு. ஆனால் இப்போ என்னென்னா அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக, அரசமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகளாக 22 மொழிகள் இடம்பெற்றிருக்கு. இது நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க. அங்கீகரிக்கப்பட்ட இந்திய அரசியலமைப்பால் அங்கீகரிக்கப்பட்ட மொழிகள் எத்தனைன்னா 22 மொழிகள். அப்புறம் இதை பற்றின டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதிலே பாருங்க, போடோ, டோக்ரி, மைதிலி, சாந்தலி ஆகியவை 2003 92வது சட்ட திருத்தத்தால் சேர்க்கப்பட்டன. எப்போன்னு பார்த்தோன்னா 2003 4 லாங்குவேஜ் சேர்த்துருக்காங்க. என்னன்னா போடோ, டோங்கிரி, மைதிலி, சாந்தலி. இதை நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க, இதையும் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கடைசியாக 2011ஆம் ஆண்டின் 2011 96வது சட்ட திருத்தன்படி கடைசியாக சேர்க்கப்பட்ட மொழி எதுனா இல்லை ஆல்ரெடி சேர்த்துட்டாங்க, ஒரியாவை ஒடியான்னு பேர் மாற்றுறாங்க. எப்போனா 2011. இதையும் நிறைய எக்ஸாம்ஸில் கேட்டிருக்காங்க, தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போது நமக்கு தேவை என்னன்னா எட்டாவது அட்டவணைனா 8னா லாங்குவேஜ். எட்டாவது படிக்கும்போது நம்ம லாங்குவேஜ் பேப்பரை எழுதணும்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டாவது அட்டவணைனா லாங்குவேஜ். எட்டாவது லாங்குவேஜில் இப்போ லாஸ்ட்டாக எந்த மொழியை சேர்த்தாங்கன்னு பார்த்தோன்னா நீங்கள் இந்த ஒடியாவை சொல்லக்கூடாது, பேர் தான் மாற்றிருக்கிறாங்க. 2011 96வது சட்டத்திட்டத்தின்படி ஒரியாவை ஒடியான்னு பேர் தான் மாற்றிருக்காங்க. ஆனால் கடைசியாக சேர்க்கப்பட்ட மொழி எதுனா சாந்தலி. ஃபஸ்ட்டாக போடோ, டோகிரி, மைதிலி, சாந்தலி இந்த 4 மொழியும் 2003 92வது சட்ட திருத்தத்தின்படி சேர்த்துருக்காங்க. ஒரியாவை ஒடியான்னு 2011 96வது சட்ட திருத்தத்தின்படி பேரை மாற்றிருக்கிறாங்க. இதுதான் நம்ம எட்டாவது அட்டவணையில் பார்க்க வேண்டிய விஷயம். அடுத்ததாக இப்போ 8 அட்டவணையும் சொல்லிடலாங்களா? 8 அட்டவணையும் இப்போ சொல்லுவாங்க. ஃபஸ்ட்டு முதல் அட்டவணை எதை பற்றி சொல்லுதுன்னா இந்திய ஒன்றியத்தோட மாநிலங்களோட யூனியன் பிரதேசத்தோட பெயர்களை பற்றி சொன்னால் முதல் அட்டவணை. ரெண்டாவது அட்டவணை சம்பளங்கள், பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்களோட சம்பளத்தை பற்றி சொன்னால் ரெண்டாவது அட்டவணை. மூணாவது அட்டவணை பெரிய பெரிய போஸ்டிங் ஏற்றுக்க போகும்போது அவங்க செய்கிற உறுதிமொழியை பற்றி சொல்கிறது மூணாவது அட்டவணை. நாலாவது அட்டவணை ராஜ்யசபா மாநிலங்களவை சீட்டுகளை பற்றி சொல்கிறது, சீட்களை பற்றி அலோகேஷனை பற்றி சொல்கிறது நாலாவது அட்டவணை. ஐந்தாவது அட்டவணை வந்து குறிப்பிட்ட பகுதிகளில் வாழற பழங்குடியினரோட நிர்வாகத்தை பற்றி சொல்கிறது ஐந்தாவது அட்டவணை. ஆறாவது அட்டவணை AMTM. 6 நாளே உங்களுக்கு என்ன ஞாபகம்னா AMTM, Assam, Meghalaya, Tripura, Mizoram இந்த 4 மாநிலத்தில் இருக்கிற பழங்குடியினரோட நிர்வாகத்தை பற்றி சொல்கிறது ஆறாவது அட்டவணை. ஏழாவது அட்டவணை 7 நாளே என்னன்னா லிஸ்ட். 7 திருப்பி போடுங்க எல்லாம் வருங்களா? அப்போ என்னன்னா லிஸ்ட். 7 நாளே என்னன்னா லிஸ்ட். எட்டாவது அட்டவணை லாங்குவேஜ். எட்டாவது படிக்கும்போது லாங்குவேஜ் பேப்பர் எழுதுறோம் ஞாபகம் வச்சுக்கோங்க. 8னா லாங்குவேஜ். ஒன்பதாவது அட்டவணை பார்க்கலாம். ஒன்பதாவது அட்டவணை வள வள நிறைய கொடுத்துருப்பாங்க. நமக்கு தெரிய வேண்டியது ஒன்பதாவது அட்டவணை என்ன, நில சீர்திருத்தங்கள் மற்றும் ஜமீன்தாரி முறை ஒழிப்பு. கீ பாயிண்ட் என்னன்னா ஒன்பதாவது அட்டவணையில் ஒன்பதாவது ஷெட்யூல் என்னன்னா நில சீர்திருத்தங்கள் மற்றும் ஜமீன்தாரி முறை ஒழிப்பு. ஓகேங்களா? ஒன்பதாவது சீர்திருத்தம்னா இதுதான் நில சீர்திருத்தம். ஒன்பதாவது அட்டவணை நில சீர்திருத்தம் மற்றும் ஜமீன்தாரி முறை ஒழிப்பு. அடுத்ததாக பாருங்க பத்தாவது அட்டவணை. பத்தாவது அட்டவணை என்னன்னா கட்சித்தாவல் தடை சட்டம். பத்தாவது என்னன்னா கட்சித்தாவல் தடை சட்டத்தை பற்றி பேசினா அது பத்தாவது அட்டவணை. இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்க, ஆண்டின் திருத்த சட்டம், கட்சி விலகல் தடுப்பு சட்டம். அதாவது கட்சி தாவலை தான் கட்சி விலகல்னு கொடுத்துருக்காங்க. என்னன்னா கட்சி தாவல் தடை சட்டம். அப்போ ஆன்டி டிஃபெக்ஷன் லான்னு சொல்லுவாங்க. பத்தாவது அட்டவணைன்னா பத்தாவது படிக்கும்போது இங்கிருந்து வேற கிளாஸுக்கு நம்ம மாறக்கூடாது, வேற ஸ்கூல் மாறக்கூடாது. அதே மாதிரி தான் ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு நம்ம மாறக்கூடாது. அதுதான் பத்தாவது அட்டவணை. பத்தாவது அட்டவணை என்னன்னா கட்சி தாவல் தடை சட்டம். ஒன்பதாவது அட்டவணை நில சீர்திருத்தங்கள் மற்றும் ஜமீன்தாரி முறை ஒழிப்பு. பத்தாவது அட்டவணை எதை சொல்லுதுன்னா கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி சொன்னால் பத்தாவது அட்டவணை. அடுத்ததா 11வது அட்டவணை. இப்போது 10 அட்டவணை சொல்லாங்களா? முதல் அட்டவணை எதை பற்றி சொல்லுதுன்னா இந்திய ஒன்றியத்தோட பெயரும் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்தோட பெயர்களை பற்றி சொன்னால் முதல் அட்டவணை. ரெண்டாவது அட்டவணை எதை பற்றி சொல்லுதுன்னா பெரிய பெரிய ஆளுங்களோட சம்பளத்தை பற்றி சொன்னால் அது ரெண்டாவது அட்டவணை. மூன்றாவது அட்டவணை அந்த பெரிய பெரிய ஆளுங்க அவங்க போஸ்டிங்க்கு போகும்போது ஏற்றுக்கிற உறுதிமொழியை பற்றி சொல்கிறது மூணாவது அட்டவணை. நாலாவது அட்டவணை எதுன்னு பார்த்தோன்னா ராஜ்யசபா மாநிலங்களவை சீட்டோட அலோகேஷன், அதாவது ஒதுக்கீடை பற்றி சொல்கிறது நாலாவது அட்டவணை. ஐந்தாவது அட்டவணை குறிப்பிடப்பட்ட பழங்குடியின பகுதிகளோட நிர்வாகத்தை பற்றி சொன்னால் ஐந்தாவது அட்டவணை. ஆறாவது அட்டவணை AMTM. ஆறுன்னு வந்தாலே உங்களுக்கு என்ன ஞாபகம்னா AMTM. ஏனா அசாம், எம்னா மேகாலயா, டீனா திரிபுரா, எம்னா மிசோரம். இந்த 4 மாநிலத்தில் வசிக்கிற பழங்குடியினரோட நிர்வாகத்தை சார்ந்தது ஆறாவது அட்டவணை. ஏழாவது அட்டவணை 7 திருப்பி போட்டால் எல்லாம் வருங்களா? அப்போது ஏழாவது என்னன்னா லிஸ்ட். ஏழாவது என்னன்னு பார்த்தோன்னா list, state list, central list, அடுத்து கன்கரண்ட் லிஸ்ட். இந்த 3 விஷயத்தை பற்றி பேசுறது ஏழாவது அட்டவணை. எட்டாவது அட்டவணை எதுனா லாங்குவேஜ். எட்டாவது படிக்கும்போது தான் லாங்குவேஜ் பேப்பர் எழுதுறோம்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. எட்டாவது லாங்குவேஜ். ஒன்பதாவது நில சீர்திருத்தம் மற்றும் ஜமீன்தாரி முறை ஒழிப்பு. பத்தாவது அட்டவணை கட்சி தாவல் தடை சட்டம். ஒரு கட்சியிலேருந்து இன்னொரு கட்சிக்கு தாவக்கூடாது. ஓகேங்களா? பத்தாவது முடிச்சிட்டோம். இப்போ 11வது அட்டவணை எதை சொல்லுதுன்னா பஞ்சாயத்து அதிகாரங்கள். என்னன்னா பஞ்சாயத்து ராஜை பற்றி சொன்னால் அது 11வது அட்டவணை. அடுத்ததாக 12வது அட்டவணை. லாஸ்ட்டு ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். 11 பஞ்சாயத்து ராஜ், 12வது நகராட்சி அதிகாரங்கள், நகர்பாலிகாவை பற்றி சொன்னால் அது 12வது அட்டவணை. 11வது அட்டவணை எதுனா பஞ்சாயத்து ராஜை பற்றி, கிராமத்தில் இருக்கிற பஞ்சாயத்தை பற்றி சொன்னால் அது பஞ்சாயத்து ராஜில் வரும். அப்போ 11வது அட்டவணை. 12வது அட்டவணை எதுனா டவுனில், அதாவது நகராட்சிகள் இருக்கிற இடத்துல பற்றி இருக்கிற விஷயங்களை பற்றி சொன்னால் அது 12வது அட்டவணை. மொத்தமே இவ்வளோ தான், 12 அட்டவணை தான். இதிலிருந்து கண்டிப்பாக கொஷின்ஸ் வந்துகிட்டே இருக்குது. இதை வேணால் பார்த்துவோம். 11வது அட்டவணை 11th schedule எப்போ சேர்க்குறாங்கன்னா, இது ஃபஸ்ட்டாக நம்ம கான்ஸ்டியூஷன் எடுத்துக்கிட்டால் மொத்தமே 8 ஷெடியூல் தான் இருந்துச்சு கான்ஸ்டியூஷன் எழுதும்போது ஃபஸ்ட்டு. இப்போ அதுக்கு அடுத்ததாக அடுத்து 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 சேர்த்து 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 இப்போ 12 அட்டவணையாக இருக்குது. இது 11வது அட்டவணை எப்போ சேர்த்துருக்காங்கன்னா 1992 1992 73வது சட்ட திருத்தத்தின்படி சேர்க்கப்பட்டது. இதையும் எக்ஸாம்ஸில் நிறைய டைம் கொஷின் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 92வது, அதே 92 தான் 74வது அடுத்த திருத்த சட்டமே எதுனா நகராட்சி அதிகாரங்கள், நகர்பாலிக்கான்னு சொல்லுவாங்க. நகராட்சியை பற்றி சொன்னால் 12வது அட்டவணை. அவ்வளோதான். இப்போ ஃபஸ்ட்லேருந்து பார்க்கலாங்களா? 12 அட்டவணையும் ஒரு ரிவிஷன் பண்ணிடலாங்களா? ஃபஸ்ட் அட்டவணை மாநிலத்தோட இந்திய ஒன்றியத்தோட பெயரும் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசத்தோட பெயர்களை பற்றி குறிப்பிட்ட முதல் அட்டவணை. ரெண்டாவது அட்டவணை ஊதியங்களை பற்றி, பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிற இந்திய ஜனாதிபதி, ஆளுநர்கள், சபாநாயகர் இது போன்ற பெரிய பெரிய ஆள்களோட ஊதியத்தை பற்றி சொன்னால், சம்பளத்தை பற்றி சொன்னால் அது ரெண்டாவது அட்டவணை. மூன்றாவது அட்டவணை எதுன்னு பார்த்தோன்னா உறுதிமொழிகள், பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கிறவங்களோட உறுதிமொழிகள், பதவியேற்கும் போது செய்கிற உறுதிமொழிகளை பற்றி சொல்கிறது மூணாவது அட்டவணை. அடுத்ததாக நாலாவது அட்டவணை மாநிலங்களவை இடங்கள் ஒதுக்கீடு, ராஜ்யசபா சீட்டோட அலோகேஷனை பற்றி சொல்கிறது நான்காவது அட்டவணை. ஐந்தாவது அட்டவணைனா பட்டியலிடப்பட்ட பகுதிகள், குறிப்பிட்ட பகுதியில் இருக்கிற பழங்குடியினரோட நிர்வாகத்தை சார்ந்த அட்டவணை எதுனா ஐந்தாவது அட்டவணை. ஆறாவது அட்டவணை AMTM, ஆறாவது AMTM Assam, Meghalaya, Tripura மற்றும் மிசோரம் மாநிலங்களில் உள்ள பழங்குடியினரோட நிர்வாகத்தை பற்றி சொல்கிறது ஆறாவது அட்டவணை. ஏழாவது அட்டவணை 7 திருப்பி போட்டால் என்ன வரும்? 7 திருப்பி போட்டால் எல்லுன்னு வருதுங்களா? அப்போது லிஸ்ட்டு அதாவது பட்டியல், மத்திய பட்டியல், மாநில பட்டியல், பொது பட்டியலை பற்றி பேசினா ஏழாவது அட்டவணை. அடுத்ததாக எட்டாவது எடுத்துக்கினா மொழிகள், எட்டாவது லாங்குவேஜ் சார்ந்த அட்டவணை. மொத்தமாக 22 மொழிகள் இருக்குது. அதை என்னென்னு பார்த்துட்டோம். அடுத்ததாக ஒன்பதாவது அட்டவணை, ஒன்பதாவது அட்டவணை நில சீர்திருத்தம் மற்றும் ஜமீன்தாரி முறை ஒழிப்பு. கடைசியாக பத்தாவது அட்டவணை, பத்தாவது அட்டவணை எதை பற்றி சொல்லுதுன்னா கட்சி தாவல் தடை சட்டத்தை பற்றி சொன்னால் பத்தாவது அட்டவணை. 11வது அட்டவணை பஞ்சாயத்து ராஜை பற்றி சொன்னால் 11வது அட்டவணை. 12வது அட்டவணை நகராட்சி அதிகாரங்களை பற்றி சொன்னால் 12வது அட்டவணை. இவ்வளவு தான் ஷெடியூலே. மொத்தமாக ஒரு கால் மணி நேரம் போதும் இந்த 12 ஷெடியூலையும் படிக்கிறதுக்கு. மேக்ஸிமம் கொஸ்டின் மேலோட்டமாக தான் ஷெடியூல் வந்து கேட்பாங்க, உள்ளுக்குள்ளே இறங்கிலாம் கேட்க மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தடுத்த வீடியோவில் பார்ட்ஸ் சம்மந்தமாகவோ பாலிட்டி சம்மந்தமாகவோ நிறைய வீடியோஸை அப்லோட் பண்ணுறேன். உங்களுடைய கருத்துக்களை, இந்த வீடியோ சார்ந்த உங்களுடைய கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.